ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வீட்லேயே வந்து லேயர் லேயராக வர மாதிரி parotta தான் செய்ய போகிறோம். வாங்க அதுதான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு நான் மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நம்ம சர்க்கரை சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பசைஞ்சிக்கோங்க. பசைஞ்சிட்டு அதுக்கப்புறமேல கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பசைஞ்சதுக்கப்புறமேல தான் எண்ணெய் சேர்க்கணும். எண்ணெய் சேர்த்து நம்ம எந்த அளவுக்கு குத்தி பசைகிறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட parotta சாஃப்டாக வரும். நம்ம பசைஞ்சு முடிச்சதுக்கப்புறம் மேலே வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து எந்த அளவுக்கு மாவு வேணுமோ அதை வந்து நல்லா தட்டிட்டு நம்மளால் இந்த சப்பாத்தி குழவியால் வந்து நல்லா வந்து எந்த அளவு மெலிசாக தடவ முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து திரட்டிக்கலாம். திரட்டிட்டு மேலே வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க எண்ணெயை. அப்புறம் ஒரு சைடாக நீங்கள் பிடிச்சி அந்த தூக்குனிங்கன்னா அது அப்படியே ரோல் மாதிரி வந்துடும். அதை எடுத்துகிட்டு நல்லா சுற்றி விட்டுட்டு ரெண்டு பக்கமும் எண்ணெய் தடவி கையாலேயே அமுக்கி விட்டுக்கோங்க. அமுக்கிட்டு தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் வந்து சிம்மில் வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா ரோஸ்ட் ஆகி எடுத்தோன்னா நம்மளுக்கு வந்து parotta ரெடி ஆகிடுச்சி. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டான parotta kuruma தான் செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் இப்படி தான் செஞ்சு பார்ப்பீங்க. ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிட்டு அது கூட வந்து பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலையெல்லாம் சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன் வாசனைக்காக. அது கூட ஒரு பெரிய 2 வெங்காயம் சேர்த்துட்டு அது கூட வந்து கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சீக்கிரம் வதங்கிரும். போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. அது கூட வந்து நான் வந்து கேரட்டு, உருளைக்கிழங்கு, அப்புறம் வந்து தக்காளி சேர்த்துருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் போல் வந்து மிளகாத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போல் வந்து கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி மூடி வச்சிங்கன்னா அந்த மாதிரி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இப்போ நான் காமிக்கிற வந்து மிளகு, ஜீரகம், சோம்பு, பொட்டுக்கடலை, பட்டை எல்லாத்தையும் வந்து தேங்காய், கசகசா எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டு அது கூட போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு 2 விசில் போட்டு எடுத்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டான குருமா ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.